ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம கிச்சனுக்காக கொஞ்சம் பொருட்கள் வாங்கியிருக்கோங்க. வாங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். எங்கள் ஏரியாவில் கோவில் திருவிழா நடக்குதுங்க. இப்போ வந்து வெளியூர்லேருந்து நிறைய நடைபாதை வியாபாரிகள் வந்து நிறைய கடை போட்டிருப்பாங்க. கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஃப்ளவர் வாஸ் பார்த்திங்கன்னா நான் ஷோரூமில் பார்க்கும்போது ஒரு பீஸே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபாய்க்கு மேலே இருந்தது. நான் வாங்கலை. இவங்கக்கிட்ட ஜோடி நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. நான் ரொம்பலாம் விலை குறைச்சி கேட்கல, ரெண்டுமே சேர்த்து நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த ரெண்டு கப்பு வாங்கியிருக்கோம். இது என் பையனுக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் அவன் தான் இது கேட்டான். இதுவும் அதே மாதிரி தான், ஜோடி நூற்றி இருபது ரூபா சொல்லி நூறுரூபான்னு வாங்கியிருக்கேன். இதில் நம்ம ஃபலூடா, கஸ்டர்ட் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அழகாக இருக்கும். காஃபியும் குடிக்கலாம், ஆனால் சூடாக ஊற்றினா தாங்குமான்னு எனக்கு தெரியல, பார்த்துட்டு சொல்கிறேன். இதுவும் அதே மாதிரி நூற்றி இருபது ரூபா சொல்லி நூறுரூபான்னு தான் வாங்கியிருக்கேன். நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் வாங்கியிருக்கேன், நம்ம பட்ஜெட் அவ்வளோதான். இது ரெண்டு சேர்த்து நூற்றி இருபது ரூபா. இது சர்பத்து ஜூஸ் எல்லாம் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கணும். இது ரெண்டு வாங்கியிருக்கேன். நம்ம வீடியோவுக்கு காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா ரமலானுக்காக, அதனால் இது ரெண்டு வாங்கிட்டேன். அப்புறம் இந்த குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து இருபது ரூபா, ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா. சரி, நம்ம இஃப்தாருக்கு பேரிச்சம்பழம் எதுனா வைக்கலாம் அப்படின்னு மாதிரி வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வாங்கினது ரைஃபாவுக்கு விளையாட கொடுக்கலான்னு தான் வாங்கினோம். ஏன்னா ரைஃபா கொஞ்சம் சொப்பு ஜாமானும் வாங்கியிருக்கேன், அதுக்கு பிளேட்டாக கொடுக்கலான்னு வாங்கினேன். அப்புறம் அழகாக இருக்கிறனால நானே வச்சுக்கிட்டேன். ரைஃபாவுக்கு வேறு பிளேட் கொடுத்துடலாம். அப்புறம் இது ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு பீஸ் முப்பது ரூபா. இது வந்து கடைங்களில் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே முப்பது ரூபா கொஞ்சம் பரவாயில்லன்னு இதிலே ரெண்டு வாங்கியிருக்கேன். ரைஃபாவுக்கு கொஞ்சம் சொப்பு ஜாமான் வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இது ஏற்கனவே கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்குது, ஆனால் என்னென்ன இருக்குது இல்லைன்னு எனக்கு தெரில. பார்த்தோன்னே அழகாக இருந்ததுனால வாங்கியிருக்கிறேன். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. என் பொண்ணு வீடியோ காலில் பார்த்துட்டு இது எல்லாமே இருக்குதுமான்னாங்க. சரி பரவாயில்ல. கேஸ் ஸ்டவ் மேலே இருக்கிற சாப்பாடு வடிக்கிற பானை பார்த்திங்கன்னா அது வந்து நாற்பது ரூபா தான். அடுப்பை விட பானை ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறம் அந்த மூடி இருபது ரூபா. அப்புறம் இந்த குழம்பு பாத்திரம் நாற்பது ரூபா. அதுக்குரிய மூடி பார்த்திங்கன்னா இருபது ரூபா. அப்புறம் இந்த கடாய் ஒரு முப்பது ரூபா வந்தது. அப்புறம் இதுக்கு குட்டி குட்டி கரண்டி பாருங்கள், குழம்பு கரண்டிலாம் குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இது சாப்பாடு கிளற கரண்டி. ரைஃபா பார்த்திங்கன்னா இப்போ டம்ளரு கிண்ணம் இதெல்லாம் எடுத்து வீட்டிலேருந்து எடுத்து சமைச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்களுக்கு கரெக்டாக ஒன்று வாங்கி கொடுத்தா அவங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, வாங்கியாச்சு. இது சின்னதாக தோசை கரண்டி, குட்டியாக தோசைக்கல் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. சரி, தோசைக்கல், அப்புறம் பணியாரக்கல், இது எல்லாமே வாங்கியாச்சு. வீடியோ காலில் ரைஃபா பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் குட்டி குட்டியாக தட்டு, பிளாஸ்டிக் குடம், மிக்சி. ஏற்கனவே இதை விட பெரிய மிக்சி ஒன்று இருக்குது. சரி, இதெல்லாம் வாங்குவோம்னு இது எல்லாமே வாங்கியிருக்கிறேன். சின்ன குடம் எல்லாமே இருந்தாலும் நமக்கு பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கே வாங்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. அதனால் எல்லாமே வாங்கியாச்சு.
இந்த டிஃபன் கேரியர் பாருங்கள், குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து நாற்பது ரூபாயாம். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், இத்தனை ஓண்டா இருக்குது. சொன்னேன், ஏம்மா சின்னதாக இருக்கே, இது எதுக்கு இவ்வளோ விலைன்னு கேட்டேன். பெரிய பொருளெல்லாம் கூட வேலை கம்மிம்மா, இதில் வேலை அதிகமாக இருக்கனால இது பொருள் இப்படி தான் இருக்குன்னாங்க. சரி பரவாயில்ல, ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே பிளாஸ்டிக்கில் கலர் கலராக இதை விட பெருசாக ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஸ்டீல் அழகாக இருக்குன்ட்டு இதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதே இதுவும் அந்த சாப்பாட்டு பானை தான் ரொம்ப பிடிச்சது. பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. அப்புறம் இந்த கிளாஸ் பாட்டில் ரெண்டுமே நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ஒரு பீஸ் வந்து இருபத்தொம்போது ரூபா. நம்ம இஃப்தார் டயத்தில் சர்பத்து, ரோஸ் மில்க்கு இதெல்லாம் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் போட்டோம்னா ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் டோரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் ரெண்டு வாங்கியிருக்கிறேன். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா ஸ்பாரில் தான் வாங்கினேன். இது ஒரு பீஸ் வந்து அறுபத்தொம்போது ரூபா. ஆனால் பீஸ் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு வாங்கியிருக்கேன். இதுவும் ஸ்பாரில் தான் வாங்கினேன். ஒரு கப்பு வந்து முப்பது ரூபா. ரெண்டு கப்பு அந்த ட்ரேவும் வைக்கிறதுக்கு நல்லா மேட்சாக இருந்தது. அதனால் இதை அப்படியே ஒரு செட்டாக செட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது செட் பண்ணோன்னே இன்னும் கொஞ்சம் அழகாகவே இருந்தது. இந்த கிளாஸ் டம்ளரும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பாரில் வாங்கினது தான். ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கினது தான். இது ஆறு டம்ளர் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபான்னு இருந்தது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது ஏற்கனவே நம்ம வந்து கஸ்டர்டு வீடியோவில் காமிச்சிட்டேன். இது ரமலான் யூஸ்க்காக வாங்கினது தான். நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நல்ல ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நல்லா இருந்தது. அப்புறம் இந்த சாம்பார் வாளி பார்த்திங்கன்னா இது வீடியோக்காக வாங்கினது தான். ஒரு வாளி வந்து நான் வீடியோவில் காமிச்சிட்டேன், தால்ச்சா வீடியோவில். இது ரெண்டுமே சவுக்கார்பேட்டை போனப்போ வாங்கினேன். இது பாத்திர கடையில் ஒரு வாளி சின்னதாக கேட்கும்போதே முந்நூறுரூவாய்க்கு மேலே இருந்துச்சு. சின்னது இதை விட பாதி சைஸ் இருந்தது. இது வந்து நல்ல பெருசு. இது இரநூறுபாயோ இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கின ஒரு வாளி. இது வந்து மொத்த கடையில் வாங்கினதுனால விலை கம்மி தான். இது பரவாயில்ல, ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இது ரெண்டு வாளி, ஒன்று யூஸ் பண்ணியாச்சு, ஒன்று இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை பார்க்கலாம். அப்புறம் இந்த ஐஸ் பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன். இது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன் நான். இது மூடியோடு இருக்கிறனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மீஷோ எல்லாத்துலேயுமே அதே வேலை தான். இங்கே பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாக்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதில் த வைக்கும்போது மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இதில் படுறதுனால எனக்கு பிடிக்கல. அதனால் எப்போயாவது அவசரத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி வச்சிடுவேன். இல்லைனா ஏதாவது பெரிய கிண்ணம் டப்பாவில் போட்டு மூடி போட்டு தான் ஐஸ் வைப்பேன். சரி, இப்போ ரமலான் டைம் நமக்கு நிறையா யூஸ் ஆகும், ஐஸ் க்யூப் வேணுமேனு சொல்லிவிட்டு இது வாங்கியிருக்கேன். இது இன்னும் யூஸ் பண்ணலை, பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த ட்ரே பார்த்திங்கன்னா ஜெயச்சந்தரில் வாங்கினது. விலை அதிகம் தான், எண்பத்தஞ்சு ரூபா. ஆனால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு வீடியோலேயும் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம கிச்சனுக்கு வாங்கின சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.